PACL விண்ணப்பிக்கும் நபர்களுக்கும் நம்ம CSC நண்பர்களும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த 1 hour PAN card, அதாவது இன்ஸ்டன்ட் பேன் இ பேன் வந்ததுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ வந்து அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல செய்தியாக வந்து NSDL கொடுத்துருக்காங்க. NSDL open போர்ட்டலில் வந்து இந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த NSDL open போர்ட்டலில் நீங்கள் இந்த 1 hour PAN card apply பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆதார் நம்பர் இருந்தாவே போதும். ஆதார் நம்பரில் கண்டிப்பாக வந்து செல் நம்பரை வந்து பதிவு பண்ணியிருந்தால் இந்த இன்ஸ்டன்ட் இ பேன் வந்து வாங்க முடியும். ஸோ வந்து இந்த ஆதாரில் செல் நம்பர் பதிவு பண்ணியிருக்கவங்க மட்டுமே வந்து இந்த இன்ஸ்டன்ட் இ பேன், அதாவது ஒரு மணி நேரத்தில் வந்து வாங்குகிற PAN card வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த இன்ஸ்டன்ட் இ பேன் வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுங்கிறதையும் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வந்து மறக்காமல் பாருங்கள். tin-nsdl.com அந்த அதுக்கு வெப்சைட்டில் போயிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாரி வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப்ளை ஆன்லைன் சொல்லியிருக்கும். ஸோ அதில் வந்து மீ பேன் வந்து இருக்கும். மீ பேன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கேட்டகரியில் போயிட்டு நீங்கள் இண்டிவிஜுவலாக இல்லை பாடி ஆஃப் இண்டிவிஜுவலாக, ட்ரஸ்ட்டாக, லிமிட்டாக, ஃபேம், அசோசியேஷன் ஆஃப் பர்சனாங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல், நான் வச்சிருக்க அப்ளிகேஷன் வந்து இண்டிவிஜுவல். ஸோ அந்த இண்டிவிஜுவல் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் ஸ்ரீ ஸ்ரீமதி குமாரி, கல்யாணம் இருந்தால் ஸ்ரீமதி ஸ்ரீ கொடுக்கலாம், ஜென்ஸுக்கு ஸ்ரீ தான். குமாரிங்கிறது கல்யாணமாக இருக்கவங்களுக்கு. ஸோ வந்து நான் வந்து இப்போ கல்யாணம் ஒரு பொண்ணுக்கு வந்து நான் பண்ணுறேன். ஸோ அந்த ஸ்ரீமதி நான் கொடுத்துட்டு surname, first name, date of birth, email ID, mobile number, இது எல்லாமே வந்து நான் வந்து வரிசையாக வந்து என்ட்ரு பண்ணிடுறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே உள்ள கேப்ஷா கோடையும் நான் வந்து டைப் பண்ணிடுவேன். இந்த சர்நேம் மற்றும் ஃபஸ்ட் நேமில் வந்து என்ன என்ட்ரு பண்ணுறது நிறைய பேர் கேட்குறாங்க. சர்நேமில் வந்து யார் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களோட பேரும், ஃபஸ்ட் நேமில் வந்து அவங்களோட அப்பா பேர் மட்டுமே வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். ஸோ வந்து அதுமாரி பண்ணால் தான் உங்களுக்கு ஃபிஃப்த் கேரக்டர் வந்து அவங்களோட கேண்டிடேட் அந்த அப்ளிகண்ட்டோட நேம் வந்து வரும். ஸோ வந்து மறக்காமல் சர்நேமில் அப்ளிகண்ட் நேம் வந்து போடுங்க. போட்டுட்டு இந்த கேப்ஷா கோட் நான் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டன் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணேன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி டோக்கன் நம்பர் வந்து எனக்கு வந்து காட்டிடும். ஸோ அந்த டோக்கன் நம்பர் வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் இந்த டோக்கன் நம்பர் வந்து நமக்கு தேவை. ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எழுதி வச்சுக்கிட்டு கீழே உள்ள கண்டினியூ பண்ண கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அவங்களோட நேம் மற்றும் டெம்பரரி டோக்கன் நம்பர் மேலேயும் காட்டும். ஸோ வந்து அங்கே எழுதாதவங்க இங்கேயும் எழுதிக்கலாம். Submit through digitally through eKYC and eSign paperless, இதெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இதில் அப்ளை பண்ணால் மட்டும்தான் வந்து இந்த 1 hour இ பேன் வந்து நமக்கு வந்து இ பேனும் வரும், வீட்டுக்கு வர கார்டுமே வந்துடும். ஸோ வந்து இது மூலியமாக தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இந்த ஃபார்வர்ட் அப்ளிகேஷன் டாக்குமெண்ட்லி ஃபிசிக்கலின்னு இருக்குது. ஸோ வந்து இது வந்து நீங்கள் அவங்களோட அட்ரஸ் NSDL address connect பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு PAN card ஜென்ரேட் ஆகுறது அது. ஸோ வந்து இந்த ஃபஸ்ட்டு உள்ள சப்மிட் பட்டன் வச்சு நான் வந்து கிளிக் பண்ணிட்டேன். இதில் வந்து whether physical PAN card is ரெக்யர்டுன்னு சொல்கிறாங்க, எஸ் ஆர் நோன்னு கேட்குறாங்க. ஸோ வந்து எஸ்ன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த PAN card வந்து வீட்டுக்கே ஒரு இது வந்துடும். இந்த ஒன் ஹவரில் வர்றது இமெயிலுக்கு வந்துடும். இன்னொரு காப்பி ஹார்ட் காப்பி வந்து நமக்கு தபால் மூலியமாக வந்துடும். ஸோ வந்து இதுதான் வந்து இது ஃபீஸ் அப்ளிகபிள்னு சொல்லிட்டு இந்த இது கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா ஃபீஸ் வந்து காட்டுது. ஸோ இதோட அப்டேட் டேட் வந்து இன்னும் கொடுக்கல, இதில் வந்து இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆதார் ஆத்தென்டிகேஷனுக்கே இப்போ வந்து 50 காசுக்கு வந்து கூடியிருக்கு. இதில் இகேஒய்சி மற்றும் இசைனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் 25 மற்றும் 20 ரூபா வந்து கூடியிருக்கு. ஸோ அதோட டீட்டெயில் வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. ஸோ வந்து அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கு பேக்கில் வந்து நான் காட்டுறேன், பேமெண்ட் பண்ணுறப்போ நான் காட்டுறேன். இது வந்து நம்ம ஃப்ரண்ட் பேஜில் டைப் பண்ண வந்து இதில் வந்துடும். இதில் வந்து என்ன பண்ணணும்னாக்கா ஜெண்டர் மட்டும் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மறக்காமல் வந்து ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மேலே உள்ள ஆதார் நம்பர் வந்து என்ன ஆதார் நம்பர் உங்களோடது அதை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு have you ever been known any other name, உங்களுக்கு வேறு எதுன்னு பேர் இருந்தால் அதை வந்து எஸ் ஆர் நோ எஸ் கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். நோ எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா நோன் கொடுத்துக்கலாம். ஃபாதர் நேம் வந்து அவங்க அப்பா பேரை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அடிக்கணும். ஃபாதர் நேம் கல்யாணம் இருந்தாலும் ஃபாதர் நேம் தான் வந்து மேலே என்ட்ரு பண்ணணும். அதே ஒரு ஃபாதர் நேம் தான் வந்து PAN கார்டில் வந்து பிரிண்ட் ஆகும். ஸோ சப்போஸ் ஃபாதர் இல்லை மதர் தான் இருக்காங்க அப்படின்னாக்கா நீங்கள் மதர் நேம் கூட மேலே வந்து என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு மதர் நேம் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா மதர் நேம் வந்து உங்களுக்கு வந்து கார்ட்லேயே வந்து வந்துடும். ஸோ வந்து இதில் வந்து மதர் நேம் நான் வந்து என்ட்ரு பண்ணுறனாலும் உள்ளே போகும். ஸோ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பேஜ் கம்ப்ளீட் பண்ணோன்னா மேலே உள்ள சேவ்லெஸ் டிராஃப்ட்ன்ற ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி அந்த சேவ்ஸ் டிராஃப்டோட சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம பண்ணுறது சேவ்லேயே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா டக்குன்னு க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அந்த சேவஸ் டிராஃப்ட் பண்ணோம்னா எது வரைக்கும் நம்ம பண்ணுவோம் அது வந்து மறுபடியும் வந்து லாகின் பண்ணி நம்ம வந்து உள்ளே போனோம் அப்படின்னாக்கா கடைசியாக நம்ம சேவ் பண்ண பேஜ் வரைக்கும் வரும். இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து நீங்கள் உங்களுக்கு வருமானம் வர எது மூலியமாக வருதோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நோ இன்கம் கூட கொடுக்கலாம், இல்லை இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸும் கொடுத்துட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட்ரஸ், ரெசிடென்ஸ் அட்ரஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆதாரில் என்ன இருக்கோ அதே அட்ரஸ்க்கு வந்துடும். ஸோ வந்து கஸ்டமர்கிட்ட கரெக்டாக கேட்டுக்கோங்க, ஆதாரில் கொடுத்துருக்க அட்ரஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு அந்த இசைன் மூலியமாக வந்து வாங்குற PAN CARD வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டெலிஃபோன் நம்பரில் வந்து கண்ட்ரி கோட் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேஜில் வந்து அந்த சேலரியும் இந்த டெலிஃபோன் நம்பரோட கண்ட்ரி கோட் மட்டும் தான் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மற்றபடி எல்லாமே வந்து இதாயிரும். இந்த பேஜுக்கு நீங்கள் வந்து சேவ் ஸ்டாஃப் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து மூவ் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா area code, AO code, range code, AO number இதெல்லாம் வந்து வரும். ஸோ வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் பண்ணுறது தான். இந்தியன் சிட்டிசன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட இருக்கிறது இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ளவங்களோடது. ஸோ வந்து அவங்களத வச்சு நான் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிட்டி வந்து என்னவோ அந்த சிட்டி அவங்களது கேட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு நான் வந்து சென்ட் பண்ணுறேன்.
பண்ணிவிட்டு இந்த பேஜை நான் சேவ்ஸ் கொடுத்துட்டு சேவ் ஸ்டாப் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு மறுபடியும் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்தேன் அப்படின்னாக்கா இந்த என்க்ளோஸ்டு டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பிளாக் ஆயிரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதாரை வச்சு தான் நம்ம இந்த பேன் வந்து பண்ணுறோம். ஸோ வந்து அதெல்லாம் வந்து பிளாக் ஆகிடும். டிக்ளரேஷனில் போய்ட்டு நம்ம வந்து ஹிம் ஃபார் ஹிம்செல்ஃப் அதை செலக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா அவங்களோட பேர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அந்த பிளேஸ் என்னவோ அந்த பிளேஸ் வந்து கிளிக் பண்ணி நம்ம வந்து சப்மிட் பட்டன் வந்து கீழே கிளிக் பண்ணிக்கலாம். பண்ணினோம் அப்படின்னாக்கா ஒரு தடவை வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து ப்ரிவியூ காட்டும். ஸோ நீங்கள் பண்ண எல்லாமே வந்து ப்ரிவியூ காட்டும். ப்ரிவியூ காட்டுறதுல ஏதேனும் தவறுகள் இருந்தால் நீங்கள் வந்து கீழே உள்ள எடிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்க முடியும். ஸோ இதெல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னாக்கா ப்ரொசீட் பட்டனை கொடுத்து நீங்கள் வந்து உள்ளே போயிடலாம். ஸோ இதில் வந்து எதுவும் கரெக்ஷன் இருக்கா அதில் செக் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிட்டு போங்க. ப்ரொசீட் நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் டிராஃப்ட் பேமெண்ட் மோடு கேட்குது. Online payment through bill desk அது மூலியமாக வந்து பணம் கட்ட போகிறேன். ஸோ வந்து புது அப்டேட்டாக வந்து பேடிஎம் மூலிமா பணம் கட்டுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதனோட சார்ஜ் பார்த்தீங்கன்னா 147.40 பைசா. ஸோ வந்து இதுதான் வந்து அமௌண்ட்டு. ஸோ வந்து இது ஆதார் அத்தன்டிகேஷன் 50 பைசாவும், UID சார்ஜாக வந்து 20 ரூபாயும், இசைன் சார்ஜாக 25 ரூபாயும் வந்து இதுக்காக சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதோட டோட்டல் அமௌண்ட் தான் வந்து உங்களுக்கு மேலே வந்து காட்டுது. ஓகேங்களா? அப்ளிகேஷன் மூலிமா அனுப்புறதுக்கு 0.050 அது வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 107 ரூபா 50 பைசா வந்து இப்போ வந்து பிடிச்சிட்ருக்காங்க. இந்த இசைன் மற்றும் இபிஎஸ்சி மூலியம் பண்ணுறதுக்கு 147 ரூபா 40 பைசா வந்து எடுக்கிறாங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து பே கன்ஃபார்ம் கொடுக்குறீங்க. கொடுத்தீங்க அப்படின்னாக்கா பேமெண்ட் மோடு வந்து காட்டுது. ஸோ வந்து நீங்கள் எது மூலியமாக அந்த பணம் கட்ட போகிறீங்க, credit card, debit card, internet banking, wallet ரீசார்ஜாக இல்லை UPI மோடில் வந்து நீங்கள் பணம் கட்டுறீங்களாங்கிற டீட்டெயில் வந்து கேட்கும். ஸோ வந்து மறக்காமல் நீங்கள் வந்து எது மூலியமாக வந்து பேமெண்ட் கட்டுறீங்களோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்டர்நெட் பேங்கிங் மூலியமாக வந்து பணம் கட்டுறேன். இதில் வந்து ஸ்டேட் பேங்க் செலக்ட் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் வந்து நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டு வந்து என்ட்ரு பண்ணணும் அப்படின்னாக்கா லாகின் பேஜ் வந்து கிளிக் ஆகும். லாகின் பேஜ் வந்து ஓப்பன் ஆகி காட்டும். இதில் வந்து நம்ம வந்து அமௌண்ட் வந்து எந்த அக்கௌண்ட்லேருந்து எடுக்கிறோமோ அதை காட்டும். ரெண்டு வந்து அக்கௌண்ட் இருந்தோன்னா ரெண்டு அக்கௌண்ட்டுமே எங்களுக்கு காட்டும். ஸோ எந்த அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் பணம் கட்டுறீங்களோ அதை கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர், அதாவது நெட் பேங்கிங் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வந்து ரிசீவ் ஆகும். அந்த OTP வந்து மேலே நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா பேமெண்ட் இடத்துக்கான சக்ஸஸ்ஃபுல் மெசேஜ் வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ ஒரு 5 செகண்ட் வந்து நீங்கள் வந்து வெயிட், இந்த பேஜில் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வெயிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி மறுபடியும் வந்து லோட் ஆகி மறுபடியும் NSDL வெப்சைட்டுக்கு மறுபடியும் வந்து ஓப்பன் ஆகி வரும். இது மாதிரி கம்ப்ளீட் சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லி டிரான்சாக்ஷன் வந்து கம்ப்ளீட் சக்ஸஸ்ஃபுல் வரும். வந்தது அப்படின்னாக்கா கீழே உள்ள கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஆத்தென்டிகேட் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஆத்தென்டிகேட் நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டினியூ வித் eKYC sign அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ இந்த சைன் மூலிமா தான் வந்து நம்ம உள்ளே போக போகிறோம். ஸோ அந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி போகும். ஸோ வந்து கீழே உள்ள போயிருக்கும். ஸோ வந்து அவங்கள்ட்ட கேளுங்க, கஸ்டமர்கிட்ட கேட்டு ஓடிபி வந்து என்டர் பண்ணுங்க. சப்போஸ் வரல அப்படின்னாக்கா கீழே உள்ள ரீஜென்ரேட் ஓடிபி வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஓடிபி மறுபடியும் வந்து ரிசீவ் ஆகும். ஸோ வந்து மொத்தம் வந்து 3. ஸோ பண்ணலை அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ வந்து கரெக்டாக ஓடிபி வாங்கி என்டர் பண்ணி சப்மிட் கொடுங்க. சப்மிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா மறுபடியும் வந்து இசைன் சர்வீஸ்க்கு போகும். இசைன் சர்வீஸில் உங்களோட ஆதார் நம்பரு இல்லாட்டி விர்ச்சுவல் ஐடி வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ஆதார் நம்பர் வந்து மேலே என்டர் பண்ணிவிட்டு ஐ ஹியர் பை டிக்ளேர் அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே உள்ள ரெக்வஸ்ட் ஓடிபி வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா ஆதார் பதிவு செய்துள்ள நம்பர் செல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபி வந்து மறுபடியும் நீங்கள் வந்து உள்ளே கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டன் கிளிக் பண்ணணும். கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இதுமாதிரி கம்ப்ளீட் ஆகி இந்தமாரி வந்து பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். அப்ளிகேஷன் PDF file வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ வந்து இதுதான் வந்து உங்களோட அப்ளிகேஷன். ஸோ வந்து இந்த ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களோட டேட்டா பர்த் வந்து ஸ்லாஷ் இல்லாமல் அடிக்கணும். ஸோ வந்து உங்களுக்கு 12/3/20 2000 அப்படின்னாக்கா 12/03/2000 அப்படின்னு அடிச்சுட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ஃபைல் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சைன் மட்டும் இருக்காது. ஏன் அப்படின்னாக்கா இது டிஜிட்டல் சைனுங்கிறனால இந்த சைன் மட்டும் இதில் வந்து வராது. ஸோ ஆதாரில் உள்ள ஃபோட்டோ படி அதில் வந்து மேலே என்ட்ராகி எல்லாமே வந்து கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? மேலே உள்ள ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஆதாரில் உள்ள ஃபோட்டோ. ஸோ வந்து கீழே உள்ள பிளாங்காக உள்ள சைன் வந்து டிஜிட்டல் சைன் உங்களுக்கு PAN கார்டில் வந்து நான் காட்டுறப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து இது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கையில் வந்து சைன் வராது. இந்த பேஜு கீழே இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இமெயில் ஐடி வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இந்த இமெயில் ஐடிக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். இன்னும் 1 ஹவரில் வந்து PAN card வந்து ரிசீவ் ஆகிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் கொடுத்துருக்க நம்ம மெயில் ஐடிக்கு மட்டும்தான் வந்து இ-பேன் வந்து ரிசீவ் ஆகும். ஸோ வந்து இப்போ நம்ம பண்ணது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுதான் வந்து மெயில் ஐடி. ஸோ வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் 9:45க்கு பண்ண இந்த அப்ளிகேஷன் 9:45 மணிக்கு பண்ணது, 18ஆம் தேதி பண்ண மெயில் இது. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அப்ளிகேஷனும் ரிசிப்ட்டும் வந்து ஃபஸ்ட்லேயே வந்து நமக்கு வந்து மெயிலுக்கு வந்துடும்.
ஓகேங்களா? இதோட இது வந்து வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா பேன் அலாட்மெண்ட் லெட்டர் வந்து 12:21க்கு வந்து ரிசீவ் ஆயிருக்கு. 12:21க்கு ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ வந்து இதோட ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இப்போ வந்து 1 ஹவரில் தர மாதிரி சொல்லியிருக்காங்க NSDL. So வந்து அந்த PAN கார்டை இப்போ வந்து டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் வந்து பேன் நம்பர். ஸோ வந்து இந்த பேன் நான் டவுன்லோட் பண்ணி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. கீழே உள்ள அந்த டவுன்லோட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா மேலே வந்து ஃபைல் ஓப்பன் ஆகும். ஸோ வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஷோ ஃபோல்டர்னு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ஒன் செகண்ட், ஒன் ஃபோல்டரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா மீண்டும் வந்து உங்களோட பாஸ்வேர்டு வந்து கேட்கும். பாஸ்வேர்டில் வந்து என்ன என்ன கொடுக்கணும் அப்படின்னாக்கா டேட் ஆஃப் பர்த் வந்து ஸ்லாஷ் இல்லாமல் கொடுக்கணும். ஸோ வந்து 2/3/2000 அப்படிங்கிற மாதிரி நீங்கள் 02/03/2000 கொடுத்துட்டு நீங்கள் ஓகே பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த ஓப்பன் ஆகிற பேஜில் வந்து PAN CARD வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னாக்கா name, father name, date of birth இதை நம்ம ஆல்ரெடி ரிசீவ் பண்ணுற இபென் மாதிரி தான் வருது. ஸோ இந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் வந்து இதில் வந்து இருந்து வரும். ஸோ வந்து அது எப்படி இருக்குன்னு அதையும் காட்டுறேன் உங்களுக்கு பேன் கார்டில். ஏன்னாக்கா சைன் வந்து இல்லாமல் இருக்குது. ஏன்னா ஆதார் பண்ணுறப்ப நம்ம வந்து சைன் போட்டிருக்க மாட்டோம். ஸோ வந்து சைன் வந்து கண்டிப்பாக இருக்காது. ஸோ வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபோட்டோ, அவங்களோட ஃபோட்டோ, ஆதார் உள்ள ஃபோட்டோ வந்துடுது, நம்பர் வந்துடுது, கீழே name, father name, date of birth எல்லாமே வந்துடுது. ஸோ அந்த சைன் உள்ள கேப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பேனில் வந்து சைடில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பிளாங்க் பேஜுக்கான அது ஒரு இதுதான் இன்டிமேஷன் தான் அது. PAN application digital sign card not valid as physical sign சொல்லி வருது. ஸோ வந்து இதுதான் வந்து என்னோட இபேன். ஸோ ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது மூலிமா வந்து NSDL open portal மூலிமா அந்த இசைன் மற்றும் KYC மூலிமா வந்து நீங்கள் வந்து PAN CARD வந்து 1 ஹவரில் வாங்குகிற ஆப்ஷன் வந்து இருக்குது. ஸோ வந்து நீங்கள் பயனடைஞ்ச மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி அவங்களும் வந்து பயன்பெறதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம CSC Tamil PASANGA channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you friends.